இப்ப மாடு நிக்கட்டும், மாடு நிக்கட்டும், மாடு நிக்கட்டும். தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை கட்டுமாடு கருப்பையா அவரது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் வண்டவாசி நிக்சன் பிரதர் சார்பாக வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி ஊமை மந்தை கருப்பண்ண சுவாமிகள் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒப்பில்லா பட்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்,
சத்தமில்லா ஆட்டம் வீறு உறைந்து இயங்கும்.
வரம்பில்லா ஆட்ட. இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை பொறுத்துள்ள சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வாகுளத்தப்பட்டி அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
பாசாங்கரை கட்டுமாடு கருப்பையா அவரது சாக்கு காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் வண்டவாசி நிக்சன் பிரதர் சார்பாக கூலிபட்டி ஊமை மந்தை கருப்பண்ண சுவாமிகள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இதற்கடுத்தபடியாக வெள்ளலூர் நாடு சிவல்பட்டி காளி துணையோடு மருத்துவக் கல்லூரி மாணவி தாரணி அவரது காளை
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக
வாவுடி பால தண்டாயுத சுவாமி துணையோடு விஜி ஸ்பார்டன் நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு விரைந்து வாங்கப்பு. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. ஜோரா சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மாட்டை விட்டுருங்க.
வெள்ளலூர் நாடு சிவல்பட்டி காளி துணையோடு மருத்துவக் கல்லூரி மாணவி தாரணி அவரது காலை கொஞ்சம் விரைந்து கொண்டாங்க. கொஞ்சம் விரைந்து கொண்டாங்க, விரைந்து.
அணை கூலிபட்டி.
அப்ப கோழிப்பட்டி தங்களுடைய வெற்றி பெருசா பெற்று செல்லுங்க. அப்ப கோழிப்பட்டி ஓமை மந்தை கருப்பண சாமி வீரர்கள் தங்களுடைய
அப்ப விரைந்து வாங்க. சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சிவல்பட்டி காளி துணையோடு மருத்துவ கல்லூரி மாணவி தாரணி அவரது காலை.